ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன சமையல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி பருப்பு பொடி தான் பண்ண போகிறேன். இந்த பொடி வந்து சுட சுட வெள்ளை சாதத்தில் நெய் விட்டோ இல்லை நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த ஆழாக்கில் வந்து ரெண்டு ஆழாக்கு வந்து நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதே ஆழாக்கில் 1.5 கப் வந்து நான் முழு பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொன்னிறமாக எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். இல்லைனா வந்து ஒரு பச்சை ஸ்மெல் வரும். அதே மாதிரி கருகிடவும் கூடாது. அதே ஆழாக்கில் நான் வந்து 1 கப் வந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன். அதுவும் எண்ணெய் விட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு, எதுக்கு அந்த கல் உப்பு போடுறோன்னா நெடி வராமல் இருக்கிறதுக்கோசரம் அந்த கல் உப்பு போட்டு நம்ம அந்த பச்சை காஞ்ச மிளகாயும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு லெமன் சைஸில் ஒரு புளி எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டு நல்லா அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து மிளகு போட்டிருக்கேன். அந்த மிளகையும் நான் வந்து நல்லா வந்து அந்த பொரியிற டைமில் அந்த மிளகையும் வறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா இடிச்சிட்டு அதையும் எண்ணெய் விட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ஆறின பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அந்த கையில் தொடும்போது நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அந்த ரவை பதத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட வெள்ளை சாதத்தில் நெய் விட்டோ இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.